Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பெட்ரூம் டூர் தாங்க பார்க்க போகிறோம். என்னோடய பெட்ரூமை நான் எப்படி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டில் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. ஒரு பெட்ரூமோட டூர் மட்டும்தான் நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைனிங் ஹாலிலிருந்து உள்ள என்ட்ரன்ஸுங்க பெட்ரூமுக்கு ஓப்பன் பண்ணிக்கலாம். ரூம்குள்ளே போனதும் ஃபஸ்ட்டு லெஃப்டிலிருந்து பார்த்துட்டு வரலாங்க. இருங்க, ஃபஸ்ட்டு லைட்டை ஆன் பண்ணிக்கலாங்க. உள்ளே போனதையுமே லெஃப்ட் சைடு இந்த துணி ஸ்டாண்டு தாங்க வச்சுருக்கிறேன். இதில் நான் அதிகமாக துணியை வந்து டம்ப் பண்ண மாட்டேன். ஏதாவது இந்த மாதிரி ஈர டவல் குளிச்சுட்டு வரோம் அப்படின்னா அந்த டவல்லாம் அதில் போட்டுருவேங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஸ்டாண்டாக இருக்குது. சில்க் சாரியெல்லாம் கட்டிட்டு போயிட்டு வந்தோம்னா இதில் கொஞ்சம் நேரம் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டாண்டுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பெட்டு போட்டிருக்கிறேங்க. பெட்டுக்கு பேக் சைடு இந்த செவுரு நாங்களே பெயிண்ட் பண்ணது. ஏழு எட்டு வருஷம் ஆச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுக்காக இருந்ததுங்க. அதனால் சரி பெயிண்ட் பண்ணலான்னு நாங்களே பண்ணோம். செவுத்துல இருக்கிற டிசைன் பார்த்திங்கன்னா பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த மாதிரி மாஸ்கிங் டேப் ஒட்டிட்டு பெயிண்ட் பண்ணினதுக்கப்புறமா அதை எடுத்து விட்டுட்டோம்னா அந்த டிசைன் வந்துடுங்க. பெட்டுக்கு அந்த சைட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கபோர்டு இருக்குங்க. பெட்டுக்கு பக்கத்தில் எங்களது சைட் டேபிள்லாம் கிடையாது. நாங்கள் ஒரு ஸ்டூலை போட்டு செல்லு வந்து அப்பப்போ சார்ஜ் போடுறதுனா அதில் போட்டுக்குவோம். அதே மாதிரி பெட்டுக்கு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரா கொடுத்துருக்குறாங்க. உள்ளே நம்ம வந்து தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். பெட்ஷீட்டு, ட்ரெஸ்ஸு எது வேணுமோ அதை வச்சுக்கலாங்க. கபோர்டுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு விண்டோ இருக்குங்க, நாலுக்கு நாலு சைஸு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அதுலேயும் நாங்கள் கபோர்ட் போட்டிருக்கோம். ரெண்டு டோர் இருக்கிற மாதிரி போட்டிருக்கிறேங்க. அந்த டேபிள் வந்து ஃப்ரீயாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு மணி பிளான்ட் அதில் வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். அதொட்டி இந்த சைடு வந்தோம் அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் ரூம், சின்னதாக ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குங்க. பெட்ரூம்லேருந்து ஒரு பார்ட்டிஷன் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே போனால் தான் அந்த சைடு பாத்ரூம் இருக்குது. ட்ரெஸ்ஸிங் ரூம்னு சொல்ல முடியாதுங்க, சின்னதாக ஒரு சந்து மாதிரி போய் அது பாத்ரூம் உள்ளே அட்டாச் இருக்குது. நான் அந்த ஸ்பேஸில் ஒரு பழைய டிவி ஸ்டாண்ட் இருந்ததுங்க. அதில் ஏதாவது மேலே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு கலர் ஃபேடான மாதிரி இருந்ததுன்னு அந்த ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறேன். அது மேலே நான் தேவையான திங்ஸ் எல்லாம் அதில் வச்சுக்குவேங்க. அந்த ஸ்டாண்ட்லேயே கீழே பார்த்தீங்கன்னா அதிகமாக எதுவும் இருக்காது, ஃப்ரீயாக தான் இருக்கும். அந்த ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப கஜகஜன் மேலே எதுவும் வைக்க மாட்டேங்க. இவ்வளோ தான் என்னோடய திங்ஸு. மீதி எல்லாமே ட்ராவில் தான் வச்சுருப்பேன். இது தனியாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் டூர் போடுறேன். இந்த ரூம்லேயும் சென்டரில் மேலே சீலிங்கில் அழகாக ஒரு லைட் கொடுத்துருக்காங்க.
இந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து வெளியில் வந்தோம் அப்படின்னா நேராக ஆப்போசிட்டில் பெட்டும், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா செவுத்துல ஏசி மாட்டியிருக்கிறோம். பெட்டோட அந்த சைடு ட்ரா இருந்த மாதிரியே இந்த சைடும் இருக்குதுங்க. ஆனால் ட்ரா டைப் இல்லை, மேலே மெத்தையை எடுத்துட்டு ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. பெட்டில் இருக்கிற ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா அடியில் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. நிறைய திங்ஸ் அதில் வச்சுக்கலாம், வேண்டாங்கிற திங்ஸ் எல்லாம் அதில் வச்சுக்கலாம். அவ்வளோதான். கதவு நேரு மேலே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கிளாக் மாட்டியிருக்கிறோம். எங்கள் பெட்ரூமோட அளவு பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினேழுங்க. என்னோட பெட்ரூம் டூர் எப்படி இருந்ததுன்னு வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.